ராஜாராம் மோகன் ராய் வந்து பெண்ணடிமைத்தனத்தை வந்து கண்டனம் செய்தார். ராஜா ராம்மோகன் ராய் பெண்ணடிமைத்தனத்தை வந்து அவர் கண்டனம் செஞ்சுருக்காரு. அடுத்தது ஆண்கள் பெண்கள் கீழானவர்கள் நடத்தும் அன்றைய கால நடைமுறை வந்து எதிர்த்திருக்காரு. பெண்களுக்கு கல்வி வழங்கப்பட வேண்டும் என்னும் கருத்தை வலுவாக வந்து அவர் முன்னிறுத்தியிருக்காரு. ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட்டு இருபதாம் நாள் கல்கத்தாவில் ஒரு கோவிலை வந்து நிறுவியிருக்காரு. பிரம்ம சமாஜம் எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு ராஜா ராம்மோகன் ராய் நிறுவியிருக்காரு. அடுத்தது திருவுருவச் சிலை எதுவும் வைக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரம்ம சமாஜம் உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்து இருந்த போதிலும் முதலாக பிரம்ம சமாஜத்தின் கருத்துக்கள் கற்றறிந்த மேதைகள் கல்வியறிவு பெற்ற வங்காளிகள் என்ற அளவில் மட்டுமே செயல்பட்டது. நவீன வங்காள பண்பாட்டு மற்றும் நடுத்தர வர்க்கத்தின் மீது அதனுடைய தாக்கம் வந்து மிகவும் உள்ள உள்ள உள்ளாகிவிட்டது. அடுத்தது மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் வந்து இவர் வந்து பிரம்ம சமாஜம் அதை வந்து அவர் கைவிட்டு இறந்த வாட்டி, அதாவது இவர் இறந்த வாட்டி ராஜாராம் மோகன் ராய் இறந்த வாட்டி அவருக்கு பின்னாடி அதை வந்து நடத்திட்டு வந்தார். ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை இவர். தேவேந்திரநாத் தாகூர் வந்து ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை. இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அந்த வருஷத்தில் வந்து இவர் தேவேந்திரநாத் தாகூர் பிறந்திருக்காரு. அடுத்தது தொடக்கத்தில் எதுவுமில்லை, எல்லாம் வல்ல ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார் அப்படின்னு கோட்பாட்டை உணர்த்தினார். அவர் ஒருவரே உண்மையின் எல்லை, ஞானத்தின் நற்பண்பின் சக்தியின் கடவுளாவார் அப்படின்னு. இப்பிறவியில் வந்து அடுத்த பிறவியிலும் அவரை நம்புவதையும் அவரை வணங்குவதையும் சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது கேசவசந்திர சென். இவர் வந்து பிரம்ம சமாஜத்தில் இருந்தார். கேசவ சந்திர சென். தேவேந்திரநாத் மிதவாத சீர்திருத்தி ஆவார். தேவேந்திரநாத் இவர். ஆனால் சமாஜத்தில் அவருடன் பணியாற்றிய இளைய இளைஞர் விரைவான மாற்றங்களை விரும்பினர். அவர்கள் மிக முக்கியமானவர் வந்து கேசவ சந்திரசென். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு எண்பத்தி நாலு. கேசவ சந்திரசென் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு எண்பத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து இவர் சபையில் இணைந்தார். அப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் பிரம்ம சமாஜத்தின் உருப்படி பிளவு ஏற்பட்டங்காட்டி அதிலிருந்து பிரிஞ்சிட்டார் கேசவ சந்திர சென். ஒரு புது அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காரு கேசவ சந்திரசென்.
அது வந்து இந்திய இந்திய பிரம்ம சமாஜம் அதை வந்து உரு உருவாக்கியிருக்காரு இந்திய பிரம்ம சமாஜம். அதுக்கப்புறம் வந்து அது வந்து ஆதி பிரம்ம சமாஜம் என்று வந்து அழைக்கப்பட்டது. இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியிருக்காரு. அது வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டது. குழந்தை திருமணத்தை குழந்தை திருமணத்தை சமாஜம் கண்டனம் செய்த போதிலும் அதற்கு மாறாக கேசவ சந்திரசென் தனது பதினான்கு வயது மகளை வந்து இந்திய இளவரசர் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்த போது குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண சமாஜ் என்னும் அமைப்பினை வந்து நிறுவி நிறுவினர். வந்து தனது மகளை வந்து அரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தங்காட்டி இவர் சமாஜிலிருந்து விலகிட்டாங்க. சாதாரண சமாஜ் வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர், சமூக சீர்திருத்தவாதி. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ராஜாராம் மோகன் ராயும் மற்றவர்களும் சமூகத்தை திருத்துவதற்கு மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளின் துணையாக போது வித்யாசாகர் இந்து முறை நூல்களே முற்போக்கானவை என வந்து வாதிட்டார். இவர் வந்து இந்து நூல்களை முற் முற்போக்கானவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறுமணத்தை தடை செய்வதும் ஏற்றுக்கொள்வதில்லை இவர் ஏற்றுக்கொள்ள. அடுத்தது அவர் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி. இவர் வந்து நவீன உரைநடையோட வங்காள உரைநடையின் முன்னோடின்னு சொல்லியிருக்காங்க. நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யாருன்னு கேட்டால் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அடுத்து பெண் கல்வியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கேற்றினார். விதவைகளை சிறுமிகள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு தனது வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்தார். அடுத்தது பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தலைமையேற்ற இயக்கத்தின் விளைவாய் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறாம் வருஷம் வந்து மறுமண சீர்திருத்த சட்டம் வந்து ஒரு இயற்றப்பட்டது. மறுமண சீர்திருத்த சட்டம் வந்து எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு மறுமண சீர்திருத்த சட்டம், விதவைகள் மறுமண சீர்திருத்த சட்டம்னு சொல்கிறாங்க. அடுத்தது இச்சட்டம் குழந்தைகள் விதவைகளின் நிலையை மேம்படுத்துவதோடு நிரந்தரமாக விதவையாக இருக்க வேண்டிய ஆபத்திலிருந்து காப்பாற்றுவது நோக்கமாக கொண்டிருந்தது. அடுத்தது பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜம் வந்து யாருன்னா ஆத்மாராம் பாண்டுரங் வந்து உருவாக்கியிருக்காரு பிரார்த்தனை சமாஜம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் உருவான இந்த அமைப்பு பங் பம்பாயில் உருவாக்கப்பட்டிருக்கு. பிரா பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக வந்து பம்பாயில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் பிரார்த்தனை சமாஜம் உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஆத்மாராம் பாண்டுரங்கு. இவரோட உறுப்பினர்கள் வந்து யாருன்னா ஆர்சி பண்டர்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே இருவரும். சாதி மறுப்பு திருமணம், விதவை மறுமணம், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றம் போன்ற நடவடிக்கைகளுக்கு தங்களை அப் அர்ப்பணித்து கொண்டவர்களாவார். மகாதேவ் கோவிந்த ரானடே வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று விதவை மறுமண சட் சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் உருவாக்கியிருக்காரு விதவை மறுமண சங்கம். பூனே சர் சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில், தக்கான கல்வி இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு ஆகிய அமைப்புகளை வந்து நிறுவியிருக்காரு ஆத்மாராம் பாண்டுரங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்து புத்தெழுச்சி இயக்கத்தை பற்றி பார்க்கலாம். Thank you.